வணக்கம். மென் செய்திகள். மதுரை நாகமலைபுதுக்கோட்டை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரி கணிதத்துறை முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் 60ஆம் ஆண்டு வைர விழா நிகழ்வுகள் கல்லூரி வளாகத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பேராசிரியர் அமிர்தலிங்கம் தலைமையேற்க, பேராசிரியர் சங்கதாரி தாஸ் முன்னிலை வகித்தார். முனைவர் கார்த்திகை செல்வம் வரவேற்று பேசினார். கல்வித்தந்தை வெள்ளைச்சாமி நாடார் மற்றும் முன்னாள் முதல்வர் சுப்பையா ஆகியோரின் படத்திற்கு மலர் தூவி நினைவு அஞ்சலி செலுத்தினர். விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் அண்ணா பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் மன்னர் ஜவஹர் மற்றும் சென்னை ஐஐடி பேராசிரியர் திரு வெற்றிவேல், மீனாட்சி மிஷன் மருத்துவமனை பொது மேலாளர் திரு சந்திரவேல் ராஜன் ஆகியோர் சிறப்பித்து பேசினார்கள். வைர விழா ஆண்டு மலர் வெளியிடப்பட்டது. இதில் முன்னாள் மாணவர்கள், பேராசிரியர்கள் தங்கள் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். விழாவில் புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. நிறைவாக மணிகண்ட பிரபு நன்றி தெரிவித்து பேசினார். ஏற்பாடுகளை முன்னாள் மாணவர் சங்கத்தினர் சிறப்பாக செய்து இருந்தார்கள்.
நான் துரைப்பாண்டி. கல்லூரியில் என்னை வந்து ஆர்டிபின்னு சென்றால் என் மாணவர்களுக்கு தெரியும். நான் இந்த கல்லூரியில் ஏறத்தாழ 3 சகாப்தத்துக்கு மேல் பணியாற்றியுள்ளேன். இந்த நீண்ட நெடிய பயணத்தில் நானும் ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை பார்த்துள்ளேன். இது மாதிரியான ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்ததும் கிடையாது, இனிமேலும் கிடைக்குமா என்று எனக்கு தெரியாது. அடுத்தபடியாக இந்த அன்பு பாசப்பிணைப்புள்ள மாணவர்களை பார்க்கும்பொழுது என்னுடைய நெஞ்சிலே பூரிப்பு பெருமிதமாகிறது. இது மாதிரி ஒரு துறை.
குப்புசாமி 1978 முதல் 2011 வரை இந்த துறையிலே ஆசிரியராக வேலை பார்த்திருக்கிறேன். இது 60 ஆண்டு நிறைவு விழாவிலே நான் என்னுடைய பங்கு ஒரு 33 வருடங்கள் இருக்கிறது என்பதை நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். என்னுடைய மாணவர்கள் அன்று முதல் இன்று வரை என்னுடன் தொடர்பிலிருந்து அவர்கள் எனக்கு தரக்கூடிய ஆக்கமும் ஊக்கமும் எனக்கு இன்றளவும் பெருமையாக இருக்கிறது.
என் பேர் மோனிகா. நான் இந்த காலேஜ்ல 1991லேருந்து 94 வரைக்கும் மேத்ஸ் டிபார்ட்மெண்ட்ல படித்தேன். இது வந்து எங்களுக்கு ஒரு ரொம்ப ஹாப்பியான மொமெண்ட். ஏன் அப்படின்னா எங்க காலேஜ் வந்து ஆரம்பிச்சு 60 வருஷம் ஆகுது. 60 வருஷம் ஆரம்பிச்ச அந்த ஃபர்ஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து மேத்தமேட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட். 60 வருஷம் பேட்ச்ல உள்ள எல்லாரையும் நாங்கள் இன்னைக்கு ஒருங்கிணைத்து ஒரு அலுமினி செலிப்ரேஷன், பழைய மாணவர்களோட கூடுகையை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம். அதுக்கு அந்த நிகழ்ச்சி இப்ப நடைபெற்று கொண்டு இருக்குது. அதுக்கு அந்த நிகழ்ச்சியை பார்க்கிறப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
முடிச்சுட்டு எம்ஐடியில் ஜாயின் பண்ணது எனக்கு இன்னைக்கும் பெருமையாக இருக்குது. இந்த காலேஜில் ஒவ்வொரு இடமும் எங்களுக்கு வந்து ஒரு போதி மரம் தான். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வைர விழாவுக்கு நாங்கள் எல்லா பழைய மாணவர்களையும் எங்களுக்கு மிக்க உறுதுணையாக இருந்த எங்கள் பேராசிரியர்கள் இன்னைக்கு 2 பேரை பார்க்கும்போது எங்களுக்கு திருப்பியும் 89, 86, 89க்கு போன நினைவில் தான் இருக்கிறோம். இந்த ஒரு 33, 35 வருட இதில் பார்த்தீங்கன்னா எஸ்விஎன் காலேஜை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எப்பயுமே வந்து ஒரு
மென் செய்திகளுக்காக செய்தியாளர் பாலாஜி. இத்துடன் மென் செய்திகள் நிறைவடைந்தது. வணக்கம்.